செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது தீவிர கனமழை காரணமாக நாளை பல மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள். நாளை என்னென்ன மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்க போகிறது, விடுமுறை நாளை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் அடுத்தடுத்து மழை பொழிவு தீவிரமாகி கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழ்நிலையில் ஆங்காங்கே வெள்ளமும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டிருக்கிறது மாவட்டங்களில். இதன் தொடர்ச்சியாக தற்று வந்து பார்த்திங்கன்னா 26க்கும் மேற்பட்ட இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மாவட்டங்களில் வந்து தீவிரமான மழைப்பொழிவு இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக மயிலாடுதுறை, திருவாரூர், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, நீலகிரி, கோவை, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களிலும், இதன் தொடர்ச்சியாக நாகை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், திருச்சி, நம்மளுடைய விழுப்புரம், தென் மாவட்டங்கள் சிவகங்கை, மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், தென்காசி மற்றும் ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர் மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் அதி கனமழையும், ஒரு சில இடங்களில் மிதமான மழையும், ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக மாலையிலிருந்து மழை வந்து துவங்கும். இப்போவே ஒரு சில இடத்துக்குள்ள மேகமூட்டங்கள் தீவிரமாக கூடிக்கொண்டிருக்கும். இதன் சூழலில் அடுத்தடுத்து மழை பொழிவு தீவிரமாக வந்து இரவு பொழுது வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இதன் தொடர்ச்சியாக வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டிஸ் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். அண்ட் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதுசானா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் டக்கு டக்குன்னு வரும். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்களை தெரிஞ்சுக்கலாம். லீவ் அப்டேட்லாம் வந்து நம்ம சேனலில் வந்து டக்கு டக்குன்னு கொடுத்துருப்போம், நீங்களும் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுங்க செல்லக்குட்டிஸ். ஓகேவா? Thank you for வாட்சிங் this video.